சில செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கிறோம். அன்பான நேயர்களே, இஸ்ரேலினுடைய பாதுகாப்பு படைகளினுடைய ஒரு இராணுவ வீரர் உடனடியாக அமலுக்கு வரும் வகையில் புரோக் சர்வதேச விமான நிலையத்திலிருந்து இஸ்ரேலுக்கு மீண்டும் வெளியேற்றப்பட்டிருக்கிறார். பிரான்ஸ் அவரை இன படுகொலையாளர் என்று தடை செய்ததனைத் தொடர்ந்து ஐரோப்பிய நாடுகளில் அங்கம் வகிக்கின்ற அத்தனை நாடுகளும் அதற்கு ஒத்துழைப்பு வழங்கும் வகையில் இந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து செக் குடியரசிலிருந்து அதனுடைய பாதுகாப்பு அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள், தங்களுடைய சர்வதேச விமான நிலையத்திலிருந்து வெளியேற்றப்பட்டமைக்கான காரணம் காசாவில் இஸ்ரேல் மேற்கொள்கின்ற படுகொலைக்கு அவர்களும் துணை போகின்ற காரணத்தினால் தமது நாட்டுக்குள் வருவதற்கு தாங்களும் ஒத்துழைக்கப் போவதில்லை என்று. இந்த நிலையில் இது தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்காக இணைந்து கொள்கிறோம். அன்பான நேயர்களே, இஸ்ரேல் பாதுகாப்பு படைகளினுடைய அதாவது நிலுவை நிலையில் உள்ள ஒரு வீரரும், அவருடைய வீரர் என்று சொல்வதை விட இராணுவ சிப்பாயும் அவருடைய மனைவியும் குறிப்பாக புரோக் சர்வதேச விமான நிலையத்திற்கு சுற்றுலா நோக்கத்தோடு வருகை தந்திருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து புரோக் சர்வதேச விமான நிலையத்தில் அவரை திருப்பி அனுப்புவதற்கு பதினைந்து மணி நேர விசாரணைகளின் பின்னர் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இதற்கு காரணமாக அமைந்திருப்பது பிரான்ஸ் அவருக்கு எதிராக சர்வதேச குற்றவாளியாக அடையாளமிட்டு அவருக்கு ஐரோப்பிய நாடுகளுக்குள் வருவதற்கு தடை விதித்திருந்தது. இதனைத் தொடர்ந்து இந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இதற்கு காரணம் ஐரோப்பிய நாடுகளிலே இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒன்றிணைந்த உள்நுழைவு அனுமதியின் பிரகாரம் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். பிறகு அவருடைய விடுமுறை ரத்து செய்யப்பட்டு அவர் மீண்டும் தன்னுடைய சொந்த பணத்திலேயே மீளச் செல்லும் விமான சீட்டையும் பெற்று சென்றதாக தெரிவிக்கப்படுகிறது. தன்னை ஒரு குற்றவாளியாக அந்த நாட்டு பாதுகாப்பு அதிகாரிகள் ஆயுதமேந்திய நிலையில் கண்காணித்ததாகவும் நான்கு பாதுகாப்பு அதிகாரிகள் அவரை சுற்றி வளைத்திருந்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் பிரான்ஸ் அவர் மீதான தடையை நீக்கும் பட்சத்தில் தான் தங்களால் அவரை நாட்டுக்குள் அனுமதிக்க முடியும் என்று அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த நிலையில் பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரன் உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே பலஸ்தீனை தனி நாடாக அங்கீகரித்திருந்தார். இந்த நிலையில்தான் இஸ்ரேல் மேற்கொள்ளும் அடாவடித்தனங்களுக்கு எதிராக அதில் பங்கேற்கும் அத்தனை நபர்களும் சர்வதேச குற்றவாளிகளாக இனங்காணப்படும் இடத்து அவர்கள் ஐரோப்பிய நாடுகளுக்குள், குறிப்பாக பிரான்ஸ் உள்ளிட்ட பல நாடுகளுக்குள் செல்வதற்கான தடைகளை அவர்கள் விதித்து வருகிறார்கள். குறிப்பாக உங்களுக்கு இந்த செக் குடியரசு விவகாரம் தொடர்பில் இன்னொரு விடயத்தினையும் குறிப்பிட, இந்த செக் குடியரசிலே தான் ஏற்கனவே ஹிந்த் ரஜப் அமைப்பினுடைய அந்த விவகாரம் தொடர்பில் ஒரு குற்றம் சாட்டப்பட்ட இஸ்ரேல் இராணுவ சிப்பாய் ஒருவர், வீரர் அல்ல, அவருக்கும் அந்த வீரர் என்று சொல்லும் வார்த்தைக்கு அவர்கள் அர்ஹதை அடையவர்கள் அல்ல, அந்த இனப்படுகொலை பயங்கரவாதிகள் அவர்களைச் சேர்ந்த ஒருவருக்கு ஏற்கனவே அங்கு செக் குடியரசு நுழைவதற்கு தடை விதிக்கப்பட்டிருந்தது என்பதை இந்த நேரத்தில் நாங்கள் ஞாபகப்படுத்த வேண்டும். செக் குடியரசு அந்த நடவடிக்கை அப்போதும் மேற்கொண்டிருந்தது, இப்போதும் அதனை தான் செய்கிறது. அவை செக் குடியரசிலிருந்து வெளியேற்றப்பட்டமைக்கான பிரதான காரணமாக அமைந்திருப்பது சர்வதேச குற்றவாளியாக இனங்காணப்பட்டமை என்று இப்போது தெரிவிக்கப்படுகிறது. இஸ்ரேல் பாதுகாப்பு படைகளினுடைய இராணுவ வீரர்களுக்கு மீண்டும் மீண்டும் அந்த வசனங்கள் வருவதற்கு காரணம், நாங்கள் பொதுவாக இராணுவத்தினரை வீரர்கள் என்று சொல்வதுதான் வழமை. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய இஸ்ரேல் இராணுவ சிப்பாய்களை வீரர்கள் என்று சொல்கின்ற போதே ஒரு வெட்கம் வருகிறது இல்லையா? இராணுவ வீரர்கள் என்ற பெயருக்கு அருகதையற்றவர்கள். இதுதான் நடந்திருக்கிறது. ஆகவே தொடர்ந்து மனிதர்கள் அன்பான நேயர்களே.